எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நீங்கள் கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். இன்று நாம் பார்க்க போவது பயற்றம் உருண்டை. பயற்றம் உருண்டை பயரினை பயன்படுத்தி செய்யப்படும் பலகாரமாகும். பயறு கிராமப்புற தோட்டங்களிலே விதைக்கப்பட்டு உணவுக்காகவும் பயன்படுத்தப்படும். இந்த பலகாரம் வருடப்பிறப்பு, பண்டிகைகள், திருமண வைபவம் போன்ற கொண்டாட்டங்களுக்காக தமிழ் மற்றும் சிங்கள மக்களால் பெரும்பாலும் செய்யப்படும் ஒரு பலகாரமாகும். இப்பொழுது அதனை நாம் தமிழ் முறைப்படி எவ்வாறு செய்வது என்று பார்க்கலாம். இந்த பலகாரம் செய்வதற்கு இரண்டு விடயங்கள் அதிலே சேர்மானமாக இருக்கின்றது. ஒன்று பயற்றம் உருண்டை செய்யும் முறை, பின்னர் அதை மேய்ப்பதற்கு மேலாக போடும் தோய்ப்பன் என்று சொல்லப்படுகின்றது. அவை முதலிலே நாம் இந்த இரண்டுக்கும் தேவையான பொருட்களை நாம் பார்க்க வேண்டும். அதாவது முதலில் பயற்றம் உருண்டையும் அதன் பின்னர் அதற்கு தோய்ப்பதற்கான மாவுக்கு தேவையான பொருட்களையும் பார்க்க வேண்டும். இப்பொழுது நாம் பயற்றம் உருண்டைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பயறு அரை கிலோ, சீனி ஒரு சுண்டு, தேங்காய் ஒன்று, தண்ணீர் முக்கா டம்ளர், ஏலம் முப்பது, உப்பு ஒரு சிட்டிகை, தேங்காய் எண்ணெய் அரை போத்தல். இப்பொழுது நாம் தோய்ப்பன் கரைசலுக்கு தேவையான தேவையான பொருட்களை பார்ப்போம். கோதுமை மா ரெண்டு மேசைக்கரண்டி, அவிச்ச கோதுமை மா ஒரு மேசைக்கரண்டி, வறுத்தரிசி மா ஒரு மேசைக்கரண்டி, மஞ்சள் தூள் ஒரு மேசைக்கரண்டி, உப்பு அளவுக்கு ஏற்ப, தண்ணீர் அளவுக்கு ஏற்ப. இப்பொழுது நாம் பயற்றம் உருண்டை செய்வதற்கான செய்முறையை பார்ப்போம். பயற்றை துப்புரவு செய்து அதனை வறுத்து ஏலக்காயுடன் சேர்த்து அதை நாம் அரைத்து கொள்ள வேண்டும்.
தேங்காயையும் வறுத்து, அதாவது தேங்காயை திருவி அதனை பின்னர் வறுத்து பொன்னிறமாக அது வரும் வரைக்கும் வறுத்தெடுக்க வேண்டும். பயற்ற மாவையும் தேங்காய் பூவையும் ஒரு பாத்திரத்தில் இட்டு உப்பும் சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். சீனியை தாய்ச்சியிலிட்டு தண்ணீரிட்டு பாகு காய்ச்சி பாகு கையில் ஒட்டாத பிசுபிசுப்பான பதமடையும் போது இறக்கி மாவுள்ள பாத்திரத்திலே ஊற்றி கரண்டியாலே நன்றாக சேர்த்து அதனை அவ்வாறு கிளறிய பின் கொட்டை பாக்கு அளவு, அதாவது பாக்கில் இருக்கின்ற உள்ளுக்குள் இருக்கின்ற சிறு உருண்டையை நாங்கள் கொட்டை பாக்கு என்று சொல்கின்றோம். அந்த கொட்டை பாக்களவு உருண்டைகளாக உருட்டி மூன்று மணித்தியாலம் வரை அதனை நாம் உலர வைக்க வேண்டும். இப்பொழுது நாம் தேய்ப்பன் கரைசல் தயாரிப்பதை பார்ப்போம். அதாவது கோதுமமாய் அவித்து, பச்சை கோதுமமா அவிச்ச கோதுமமா அரிசியுமா எல்லாவற்றையும் அரித்து பாத்திரத்தில் இட்டு அளவுக்கு உப்பு மஞ்சள் தூள் அனைத்தையும் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் நான் அவற்றை சேர்த்து பின்னர் தண்ணீரை அளவுக்கு விட்டு தோசை மா பதவத்துக்கு கரைத்து கொள்ள வேண்டும். சில வேளைகளில் அது கட்டியானால் நாம் அதனை அடித்து கொள்ளலாம். அதாவது தேங்காய் பால் அடிக்கின்ற அந்த சிமித்து போன்ற அதிலே அடித்து கொள்ளலாம். பின்பு மாக்கரைசலின் உருண்டைகளை ஒவ்வொன்றாக தோய்த்தெடுத்து கொதிக்கும் எண்ணெயிலே போட்டு பொன்னிறமாக நீங்கள் பொரித்தெடுக்க முடியும். ஆம் நேயர்களே, நீங்கள் இதனை இறைவனுக்கு படைத்து அவருடைய நினைவிலே இதனை பரிமாறி உங்களுடைய பண்டிகைகள் எல்லாம் இவ்வாறு சிறப்பாக இருக்கின்றது, இவ்வாறு அது தித்திக்கின்றது என்று உங்களுடைய அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்கினார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.